Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே ஹெல்த்தியான பாசிப்பருப்பு கேழ்வரகு மாவு வச்சு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி ரொம்பவே ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நீங்கள் இன்னும் நிறைய ரெசிபி தெரிஞ்சுக்க மறக்காமல் Snehajayaraj_official சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாச்சும் ஒரு கப்பில் மெஷர் பண்ணிக்கலாங்க. பாசிப்பருப்பை ரெண்டு மூணு முறை நல்லா கழுவி ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா ஊறி போயிருக்குங்க. இப்போது நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. பாசிப்பருப்பு சீக்கிரமே அரைப்பட்டுடுங்க. அரைச்ச பாசிப்பருப்பை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ரெசிபி வேணும்னா கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நம்ம இந்த பாசிப்பருப்பு கூட ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்து சேர்த்துக்கலாங்க. பாசிப்பருப்பு எடுத்து அதே கப்பில் தாங்க மெஷர் பண்ணணும். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது இதை தண்ணி சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் கட்டிகள் எல்லாம் வராதுங்க. நீங்கள் கரெக்டாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா கட்டிகளே இல்லாமல் மிக்ஸ் ஆகிடுங்க. இதை தோசை மாவு பதத்துக்கு கரைக்கணும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது நமக்கு தோசை மாவு பதத்துக்கு வந்துடுச்சுங்க. நீங்கள் உடனே செய்யணுன்னா கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்து தோசை ஊற்றிக்கலாங்க. நீங்கள் புளித்த பிறகு செய்யணுன்னா ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. நாலு மணி நேரம் கழித்து செய்யலாங்க. இப்போது நம்ம கேழ்வரகு ஆப்பம் செய்கிறதுக்காக மிக்ஸ் ரெடி பண்ணிக்கலாங்க. பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்குறோங்க, அதை சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு தக்காளி இதே மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்குறோங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலைகளையும் அதே மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு தந்திங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. நாலு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மாவை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா புளிச்சிருக்குங்க. இப்போது நம்ம கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. உங்களுக்கு மாவு கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போது நம்ம கேழ்வரகு தோசை ஊற்றலாங்க.
நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு தவா வச்சுக்கலாங்க. தவா சூடானதும் ஒரு கரண்டி மாவு எடுத்து நம்ம தோசை ஊற்றுறது போலவே ஊற்றலாங்க. நம்ம நார்மலாக தோசை ஊற்றுறது போலவே ரொம்பவே ஈஸியாக தோசை ஊற்றலாங்க. நம்ம வீட்டில் செய்கிற ரோஸ்ட்டு தோசை போலவே மெல்லிசாக வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய் சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துக்கிறதா இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்து கேழ்வரகு தோசையில் சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு பக்கம் நல்லா வேக வச்சாச்சுங்க. திருப்பி போட்டு இன்னொரு பக்கமும் வேக வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, தோசை ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சாச்சுங்க. தோசை போலவே எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. கேழ்வரகு தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்து சர்வ் பண்ணிக்கலாங்க. அடுத்து இதே ராகி மாவு வச்சு ராகி ஆப்பம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதே தவால ஒரு கரண்டி மாவு எடுத்து ரொம்ப மெலிசாக ஊற்றாமல் கொஞ்சம் தெப்பமாக ஊற்றி எடுத்துக்கோங்க. கேழ்வரகு ஆப்பத்துக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. ஏற்கனவே தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறோங்க. கொஞ்சமாக எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க.
இப்போது இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கோங்க. எண்ணெய் தேவைன்னா தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போது மூடி போட்டு வேகிற வரைக்கும் மூடி வைங்க. ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு நிமிஷம் மூடி போட்டு மூடி விடுங்க. ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் மூடியை திறந்துக்கோங்க. இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா குக் ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, கேழ்வரகு ஊத்தாப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, ஹெல்தியான கேழ்வரகு தோசை, கேழ்வரகு ஊத்தாப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை டயட்டில் இருக்கிறவங்களும் சாப்பிடலாம். ஹெல்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் snehajayaraj official சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.